சீர்காழியில் மது போதையில் பேருந்து இயக்கிய தனியார் பேருந்து ஓட்டுநருக்கு அபராதம் விதித்த போக்குவரத்து போலீசார் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் தஞ்சாவூரில் ஒரே நேரத்தில் உள்ளே நுழைய முற்பட்டது உள்ளே செல்ல முடியாமல் இரண்டு பேருந்துகளும் வழியிலேயே நின்றது அப்போது தனியார் பேருந்து ஓட்டுநர் அரசு பேருந்து உள்ளே நுழைய விடாமல் வாக்குவரத்தில் ஈடுபட்டார் இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது இதனால் பாதிக்கப்பட்ட வாகன ஓட்டிகள் பேருந்து நிலையத்தில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் பேருந்தை இருக்கும்படி கூறினர் அதற்கு தனியார் பேருந்து ஓட்டுநர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கடுமையாக பேசியதாக கூறப்படுகிறது தனியார் இருப்பதாக பொதுமக்களுக்கு பொது மக்களுக்கு சீர்காழி போக்குவரத்து காவல்துறைக்கு தகவல் அளித்தனர் அங்கு வந்த போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் போலீசார் தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் மது போதையில் உள்ளாரா என கருவி மூலம் பரிசோதனை செய்தார் சோதனையில் கும்பகோணம் தாராசுரம் பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் வயது இருந்தது உறுதி செய்யப்பட்டது அடுத்து அவர் மேற்கொண்டு பேருந்தை இயக்க அனுமதி மறுத்து அவருக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதித்தார் சீர்காழி பேருந்து நிலையத்தில் மது போதையில் பேருந்தை இயக்கி வந்ததோடு அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களிடம் தனியார் பேருந்து ஓட்டுநர் வாக்குவாதம் செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது